Welcome to Kavi cracker. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவில் முறுக்கு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by BuyMote. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணி வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். அரிசி மாவு உளுந்தை வந்து ஒரு படி அரிசின்னா ஒரு டம்ளர், 4ல் ஒரு மடங்கு உளுந்து. நம்ம இட்லிக்கு போடுற மாதிரியே தான் அளவு. இரு உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கிற மாவு. பட் அரைச்சி ஒரு ஒன் வீக் ஆச்சு, அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். இதில் வந்து ஓமம், எள் இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் போட்டுட்டேன், ஆனால் அது வந்து வீடியோவில் வரல. நல்லா சுடுதண்ணியில் வந்து உப்பை நல்லா கரைச்சிக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிணைவோம். ரொம்ப ஆட் பண்ணிட்டோம்னா அது வந்து நல்லா சப்போஸ் கூட போயிடலாம், இல்லைன்னா கட்டி கட்டியாக போயிடலாம். அதனால நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் இன்னொன்று, எங்கேயாவது வந்து மாவு வந்து நல்லா தண்ணியில் தண்ணி படாமல் வர மாவாக இருந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே போடும்போது வந்து முறுக்கா புழிஞ்சு நம்ம எண்ணெய்க்குள்ளே போடும்போது அது டப்பு டப்புன்னு வெடித்து நம்ம மேலெல்லாம் சுடுற எண்ணெய் வந்து நம்ம மேலே தெரிச்சிடும். அதனால நம்ம ஒரு பக்கமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொறுமையாக மாவை வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்குவோம். வர மாவு வராத அளவுக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுடும்போது எண்ணெயும் நம்ம மேலே தெறிக்காமல் நல்லா பாதுகாப்பாகவும் செய்யலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சி எடுத்துக்குவோம். நான் இங்கே பிணையும் போது நல்லா கொஞ்சம் பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இதுக்கு மேலே அகலமாக பாத்திரம் இல்லை, இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் அகலமான பாத்திரம். இன்னும் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்திருந்தா நல்லா வச்சு பிணையத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சிருக்க முடியும். ஸோ நீங்கள் நல்ல பாத்திரமாக எடுத்து வச்சு நல்லா பிணைஞ்சி இது பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி வர மாவு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நல்லா கெட்டிமாக பிணைஞ்சி எடுத்துக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாக வச்சிடாம கொஞ்சம் இலகுற அளவுக்கு அந்த முறுக்கோட குழாக்குள்ளே நம்ம அமுக்கி புழியும் போது அந்த முறுக்கு மாவு வந்து கீழே இறங்கணும். இந்த அளவுக்கு இலகுற அளவுக்கு சப்பாத்தி மாவோட கூட ஒரு கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்காக ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, முறுக்கு நல்லாவே வராது.
இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். இதை வந்து அப்போ வந்து நம்ம பிணைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் முருக காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம முறுக்கு கட்டையில் வச்சு பிணைஞ்சு போடணும். அதுக்கு முன்னாடி முறுக்கு குழாயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த சுட்ட எண்ணெய் இருக்குல்ல, அதை நல்லா போட்டு அப்ளை பண்ணிக்குவோம். அப்படி அப்ளை பண்ணும்போது வந்து முறுக்கு வந்து மாவு குழாய்க்குள்ளேயே மாவு எல்லாம் பிசு பிசுன்னு பிடிச்சிக்காம விறுவிறுன்னு முறுக்கு நல்லா வரும். சுடுற எண்ணெய் அப்ளை பண்ணி நம்ம தேய்க்கும் போது.
நானும்
அகலமான ஒரு தட்டோ அல்லது இந்த மாதிரி அரிகரண்டியோ வச்சுக்கிட்டு அது மேலே குட்டி குட்டியாக முறுக்கு ஸ்டேஜுக்கு புழிஞ்சு நம்ம உள்ளே போட்டு இது பண்ணும்போது முறுக்கு ரொம்ப நல்லா வரும். இல்லைன்னா இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு முறுக்குக்குள்ள அளவுக்கு அளவுக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து முறுக்கு குழாய்க்குள்ளே வச்சு கட கட கடன்னு புழிஞ்சு எடுக்கலாம். இந்த மாதிரி 2 தட்டு 3 தட்டு ஒரு டைம் எத்தனை முறுக்கு நம்மளால் போட முடியுமோ 4 தட்டு அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு அதில் புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. இது போன்ற வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டா thank you, bye.